ஈஸ்டர் பண்டிகையையொட்டி தர்மபுரி தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த ஒளி வழிபாடுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாவிலிருந்து வாழ்வுக்கு கடந்து சென்ற புனிதமிக்க
வாழ்வின் ஒரு முக்கிய அங்கமாக மாறிவிட்டது. இந்த மொழியானது
புது தீயை துரிதப்படுத்துகிறது. இவ்வாறு இப்பாஸ்கா திருவிழா வழியாக விண்ணகத்தின் மீது கொண்ட ஆவலால் நாங்கள் பற்றி எரிவோமாக.
தருகின்றார். தமிழ் எழுத்தாகிய அகரம் என்ற முதல் எழுத்தையும் நகரம் என்ற
நேற்றும் இன்றும் முதலும் முடிவும் அகரமும் நகரமும் தூய மாட்சிக்குரிய காயங்களால் ஆண்டவராகிய கிறிஸ்து நம்மை கண்காணித்து பேணி காப்பாராக.
ஈஸ்டர் பண்டிகையையொட்டி தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இயேசு கிறிஸ்து புனித வெள்ளி அன்று மரித்து மூன்றாவது நாளான ஞாயிறு அன்று உயிர்த்தெழும் நிகழ்வை ஈஸ்டர் பண்டிகை என்று அழைக்கப்படும் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழாவை நாடெங்கும் உள்ள கிறிஸ்தவர்கள் கொண்டாடினர். இந்த ஈஸ்டர் பண்டிகையையொட்டி தர்மபுரி மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் நேற்று முன்தினம் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தர்மபுரி பாரதிபுரத்தில் அன்னசாகரம் செல்லும் சாலையில் புதியதாக கட்டப்பட்டு வரும் தூய இருதய ஆண்டவர் பேராலய வளாகத்தில் நேற்று முன்தினம் இரவு ஈஸ்டர் பண்டிகை சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சிக்கு மறைமாவட்ட ஆயர் லாரன்ஸ் பயஸ் தலைமை தாங்கினார். பங்கு தந்தை அருள்ராஜ் முன்னிலை வகித்தார். உதவி பங்கு தந்தை இயேசு பிரபாகரன் மற்றும் பங்கு தந்தையர்கள் உள்ளிட்ட ஒருங்கிணைப்பாளர் மத்தியாஸ் உட்பட ஏராளமான கிறிஸ்தவர்கள் இந்த சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பிரார்த்தனையில் ஏராளமான பெண்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்த சிறப்பு பிரார்த்தனை முடிந்த பின் கிறிஸ்தவர்களுக்கு மறை மாவட்ட ஆயர் அருளாசி வழங்கினார். தர்மபுரி சிஎஸ்ஐ சியோன் ஆலயத்தில் ஈஸ்டர் பண்டிகை சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பாதிரியார் ஜேம்ஸ் விஜய் சாந்தப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் வேப்பமரத்து கொட்டாயில் உள்ள ஏஜி சர்ச்சில் பாதிரியார் சுந்தர் சிங் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று கோவிலூரில் உள்ள தேவாலயத்தில் பங்குத்தந்தை பெனடிக்ட் தலைமையில் ஈஸ்டர் பண்டிகை சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. செல்லியம்பட்டி பங்குத்தந்தை மதலைமுத்து தலைமையிலும், கடகத்தூரில் பங்குத்தந்தை சௌரியப்பன் தலைமையிலும், பாலக்கோட்டில் பங்குத்தந்தை ஆம்ப்ரோஸ் தலைமையிலும் ஈஸ்டர் பண்டிகை சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதேபோல் பூலாப்பட்டியில் பங்குத்தந்தை மைக்கேல் தலைமையிலும், பி பள்ளிப்பட்டியில் பங்குத்தந்தை அருள்ஜோதி தலைமையிலும், பொம்மிடியில் பங்குத்தந்தை ஆரோக்கிய கென்னடி தலைமையிலும், தென்கரைக்கோட்டையில் பங்குத்தந்தை வினோத் தலைமையிலும், நெல்லிமரத்துப்பட்டியில் பங்குத்தந்தை ராஜப்பன் தலைமையிலும் ஈஸ்டர் பண்டிகை சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். ஈஸ்டர் பண்டிகையொட்டி அனைத்து தேவாலயங்களும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இறைவனாகிய எல்லாம் வல்ல கிறிஸ்துவையும் இதய பற்றுதலோடும் முழு மனதோடும் வாயார பாடி புகழ்வதும் மெய்யாகவே தகுதியும் நீ. கொண்டவர்களை உலகின் தீய வழியிலிருந்தும் பாவ இருளிலிருந்தும் பிரித்து அருள் வாழ்வில் மீண்டும் சேர்த்து தூயவராக்கிய சாவின் தலைகளை தகர்த்தெறிந்து கிறிஸ்து பாதாளத்திலிருந்து வெற்றி.